ஹீரோ பேஷன் பிளஸ் 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி மைலேஜ் வந்து 70 கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி சிசி, இன்ஜின் சிசி வந்து 97 சிசிங்க. இன்ஜின் டைப் வந்து air cooled 4 stroke single cylinder சிஹெச்சிங்க. Maximum power வந்து 8.2 PS 8000 ஆர்பிஎம்ங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 8.5 NM 6000 ஆர்பிஎம்ங்க. பிரேக்கு, ஃப்ரண்ட்டு பிரேக் வந்து ட்ரம் டைப்புங்க. ரியர் பிரேக்கை வந்து ட்ரம் டைப்புங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி, பெட்ரோல் எவ்வளோ பெட்ரோல் டேங்க்கில் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 11 லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஹீரோ பேஷன் பிளஸ் 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 97,500 ரூபா வருதுங்க. ஆர்டிஓ செலவு 600 ரூபா வருதுங்க. ஃபிட்டிங் சார்ஜு 2500 ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபிட்டிங் சார்ஜு நீங்கள் வாங்குற இடத்துலையே, வண்டி வாங்குற இடத்துலையே போட்டுக்கினா போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வெளியே மாட்டுறதுனா மாட்டிக்கலாம், அது உங்களோட விருப்பம். மொத்தம் ஃபிட்டிங் சார்ஜ்லாம் சேர்த்து 1,00,600 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் 2024 பேஷன் பிளஸ் வண்டி புது வண்டி ரேட்டு 1,00,600 ரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருக்குமே தவிர இதோட கம்மியாக இருக்க சான்ஸ் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.